திருச்சிற்றம்பலம். காரைக்கால் அம்மையார் திருவடி போற்றி. கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண் வெண்பற்குழி வயிற்று. கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண் வெண்பற்குழி வயிற்று. பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள் கணை காலோர் பெண்பே. பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயிர் நீள் கணை காலோர் பெண்பே. தங்கி அலறி உளறு காட்டில் தாழ்சடை எட்டும் திசையும் வீசி. தங்கி அலறி உளறு காட்டில் தாழ்சடை எட்டும் திசையும் வீசி. அங்கம் குளிர்ந்த நல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. அங்கம் குளிர்ந்த நல் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. கொங்கை திரங்கி நரம்பெழுந்து குண்டு கண் வெண்பற்குழி வயிற்று. பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள் கணை காலோர் பெண்பே. தங்கி அலறி உளறு காட்டில் தாழ்சடை எட்டும் திசையும் வீசி. அங்கம் குளிர்ந்தன ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. திருச்சிற்றம்பலம்.